Hi friends, welcome to Yashikar. நம்மளோட சன் டிவியில் ரொம்பவே சூப்பர் ஹிட்டாக ஈவினிங் ப்ரைம் டைமில் ஓடிட்டுருக்க ஒரு சீரியல்லேருந்து ஒரு நடிகை வந்து விலகியிருக்காங்க. என்ன காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி தெரியல. இது வரைக்கும் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் அஃபிஷியலாக எதுவும் ஷேர் பண்ணலை. என்ன ரீசன்னால இவங்க சீரியலை விட்டு விலகியிருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. ரீசெண்டாக மகாநதி அப்படிங்கிற சீரியலில் திவ்யா வந்து நடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த சீரியலை விட்டு விலகுனாங்க உடம்பு சரியில்லாத சூழ்நிலையினால அப்படின்ட்டு. இப்போ அந்த சீரியலை விட்டு விலகுனதுக்கப்புறம் அன்னம் அப்படிங்கிற சீரியலில் சன் டிவியில் கமிட் ஆகி ரொம்பவே சூப்பராக தான் நடிச்சிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் போல் நெகட்டிவ் ஷேட் இருக்க மாதிரியான கேரக்டர் தான். ஹீரோவை வந்து லவ் பண்ணுவாங்க, ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே லவ் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக இவங்க வந்து Second heroine. லவ் பண்ணும்போது சந்தர்ப்ப சூழ்நிலையால் வேற ஒருத்தவங்களை வந்து மேரேஜ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும் ஹீரோ. அதுலேருந்து இவங்களோட கேரக்டர் வந்து முழுக்க முழுக்க நெகட்டிவாக தான் காமிச்சிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போது நல்லா தான் போயிட்டுருக்கு. ஒரு பெரிய ஹையர் பொசிஷனில் வந்து இவங்க இருக்க மாதிரியும் இவருக்கு இவங்களுக்கு கீழே வந்து ஹீரோ ஒர்க் பண்ணுற மாதிரியும் வந்து ட்ராக் வந்து மூவ் ஆகிட்டுருக்கு. இப்போது சீரியலை விட்டு திவ்யா வந்து விலகியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு தெரியல. கண்டிப்பாக ஏதோ சம்திங் காரணம் இருக்குது இவங்க சீரியலை விட்டு விலகிறதுக்கு. ஹெல்த் இஷ்யூவாக இருக்கலாம், இல்லை நியூ ப்ராஜெக்ட் ஏதாவது கமிட் ஆகிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு பாக்கியலட்சுமி சீரியல் தான் முழுக்க கண்டினியூ பண்ணி நடித்து முடித்தாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நடித்த சீரியல்ஸ் எல்லாம் விலகிட்ட மாதிரி தான் தோணுது. தெலுங்கு சீரியலும் ஒன்று முழுசாக நடித்து முடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அண்ணன் சீரியலில் ரீப்ளேஸ்மெண்ட் யாராக இருக்கும்?